நித்ரா பயனாளர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று 2025ஆம் வருடம் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி, விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 1ஆம் நாள் திங்கட்கிழமை. இன்றைக்கு என்ன விசேஷம்? தமிழ் வருட பிறப்பு. யாரை வழிபடலாம்? அம்பிகை வழிபாடு சிறப்பான பலன்களை தரும். இன்று யாருக்கெல்லாம் செல்வாக்கு நிறைந்த நாள் பார்க்கலாம் வாங்க. மேச ராசி அன்பர்களே, தந்தை வழி சொத்துக்களில் இருந்து வந்த இன்னல்கள் படிப்படியாக குறையும். மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். வெளியூர் வர்த்தகம் சார்ந்த பணிகளில் புதிய அறிமுகம் ஏற்படும். ரிஷபராசி அன்பர்களே, தந்தை வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். ஆன்மீகம் சார்ந்த திருப்பணிகளில் ஆர்வம் ஏற்படும். புதிய நபர்களால் சில மாற்றங்கள் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லவும். மிதுன ராசி அன்பர்களே, புத்திசாலித்தனமாக செயல்பட்டு நினைத்ததை செய்து முடிப்பீர்கள். அரசு வழி தொடர்பான செயல்களில் பொறுமை கடைபிடிக்க வேண்டும். உறவினர்களின் வழியில் அனுகூலம் உண்டாகும். நிகழ்கால தேவைகள் பூர்த்தியாகும். கடகராசி அன்பர்களே, அரசு தொடர்பான விவகாரங்களில் சற்று கவனத்துடன் செயல்பட வேண்டும். உடல் ஆரோக்கியம் சீராகும். எதிர்பார்த்த செய்திகள் கிடைக்கும். சகோதரர்கள் ஆதரவாக இருப்பார்கள். சிம்ம ராசி அன்பர்களே, உடல் ஆரோக்கியம் சீராக ஆகாரத்தில் கவனம் வேண்டும். நெருங்கியவர்களால் அலைச்சல் ஏற்படும். வாகனங்களால் வீண் செலவுகள் அதிகரிக்கும். உறவினர்களால் உதவிகள் கிடைக்கும். கன்னிராசி அன்பர்களே, உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல்கள் உண்டாகும். தோற்றப்பொழிவு பற்றிய சிந்தனைகள் மேம்படும். குணநலன்களில் சில மாற்றங்கள் உண்டாகும். சமூகம் சார்ந்த நிகழ்வுகளால் புதிய அனுபவம் ஏற்படும். துலாம் ராசி அன்பர்களே, எடுத்த காரியத்தை திட்டமிட்டு செய்து முடிப்பீர்கள். உறவினர்களை அனுசரித்து செல்லவும். உறவினர்களின் வழியில் ஆதரவு கிடைக்கும். தேக ஆரோக்கியம் தெளிவு பெறும். விருச்சிக ராசி அன்பர்களே, மனதளவில் புத்துணர்ச்சியுடன் காணப்படுவீர்கள். செயல்பாடுகளில் துரிதம் மேம்படும். எதிர்பாராத பொருட்சேர்க்கைகள் உண்டாகும். ஆரோக்கியம் தொடர்பான இன்னல்கள் குறையும்.
தனுசு ராசி அன்பர்களே, வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலை சீராகும். புதிய செயல் திட்டங்களில் கவனம் வேண்டும். புதிய வேலை முயற்சிகளில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். நண்பர்களின் ஒத்துழைப்பால் முன்னேற்றம் ஏற்படும். மகர ராசி அன்பர்களே, கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். மகான்களின் தரிசனத்தால் மனமகிழ்ச்சி அடையும். தர்மம் சார்ந்த காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். வேலையாட்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். கும்பராசி அன்பர்களே, பழைய நினைவுகள் மூலம் சோர்வு உண்டாகும். நண்பர்களின் வகையில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். வீண் செலவுகளால் மனசஞ்சலம் ஏற்படும். எதிர்காலம் குறித்த சிந்தனைகளால் குழப்பம் ஏற்படும். மீனராசி அன்பர்களே, உறவுகளின் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். எதிர்பாலின மக்களால் ஆதாயம் அடைவீர்கள். நட்பு வட்டம் விரிவடையும். பழக்க வழக்கங்களில் சில மாற்றங்கள் உண்டாகும்.